ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, டியூஸ்டே என்னுடைய ஃபுல் டே எப்படி இருக்குது அப்படின்ற vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே குட்டி பொண்ணு ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்கள ரெடி பண்ணி கிளப்பிட்டு அவங்களுக்கு தோசையும் வேர்க்கடலை சட்னி தான் அரைச்சி கொடுத்துருந்தேன். அவங்களுக்கு ரெண்டு தோசை போட்டு வேர்க்கடலை சட்னி அரைச்சி பேக் பண்ணி கொடுத்துட்டேன். சட்னி கொஞ்சம் மீதம் இருந்தது. சரி நானுமே தோசை மாவும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தோசை போட்டு குடி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். லைட்டாக தலை வலிக்கிறாப்புல இருந்தது. சரின்னு சொல்லிட்டு டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இஞ்சி ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு டீயை போட்டு சிம்மில் வச்சுட்டு அது நல்லா சுண்டு வரத்துக்குள்ளே நம்ம ஆட்டை ஓட்டின்னு வந்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டை ஓட்டிகிட்டு வரதா போயிருந்தேன். இந்த கருப்பி கட்டா கட்டாமல் அப்படியே விட்டுட்டு இருந்தோம். அப் அப்படி இருந்தும் அவள் செடிங்களெல்லாம் மாட்டிக்கின்னு சிக்கிக்கிட்டு இருந்தாள். சரின்னு சொல்லிட்டு அவளை அவுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு அவளை அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வெள்ளசியை வந்து கட்டி போட்டு வச்சுருந்தேன். அவளையுமே அவுத்து விட்டுட்டு நிறைய தீனிங்க இருக்குது, ஆனால் சாப்பிட மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு எட்ட மாட்டேங்குது. கொஞ்சம் உடச்சி போட்டு பக்கத்துலேயே நின்று சாப்பிட வச்சா தான் சாப்பிட்றாங்களே. சரின்னு சொல்லிட்டு அவளையுமே அவுத்து விட்டுட்டேன். ஏன்னா வெயில் ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். இப்போ சரியான வெயில் காயுது அப்படின்றதுனால அவுத்து விட்டுட்டு ரெண்டு பேரும் போய் அவங்களே ஈஸியாக போயிடுவாங்க. நம்மளால் தான் போக முடியாது. நான் முடிஞ்சால் இந்த சந்திலே வந்துடுவோம், அப்படி இல்லைன்னா சுற்றிக்கிட்டு வரணும். இந்த முள்வேலி மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் தாண்டி போய் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சோண்டு தீனி இருந்தது, அந்த தீனியை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஃபோன் வந்தது, சிலிண்ட்ரு காலி ஆகிட்டு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு புக் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு படம் அப்போ தான் போட்டேனே, ரிலாக்ஸாக உக்காஞ்சி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே சிலிண்ட்ரு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்களா. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வாட்டி தான் அவ்வளோ ரெண்டு மணி நேரம் கிட்ட வந்தால் தான் ஃபோன் பண்ணாங்களே. இந்த வாட்டி ஆஃபீஸில் இருக்கிறப்பயே ஃபோன் பண்ணிவிட்டு ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து சிலிண்டரெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஈவினிங்கே ஆகிப்போச்சு. எப்படி இந்த சிலிண்ட்ரு வாங்கிறதுனாலே ரெண்டரை மணி நேரம் வேஸ்ட்டாக போச்சு. அங்கேயே ரோட்லேயே உக்காஞ்சிக்கினே இருக்க வேண்டியதாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வந்து வாசலெல்லாம் கூட்டி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால சின்னதாக ஈவினிங்லேயும் ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்லேயும் சின்னதாக தண்ணியெல்லாம் தெளித்து குட்டிஸாக அழகாக ஸ்டார் கோலம் தான் போட்டிருந்தேன். ஸ்டார் கோலமெல்லாம் போட்டுட்டு பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்கு தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பழைய பூவெல்லாம் இருந்தது, அதெல்லாமே எடுத்து போட்டுட்டு இந்த அலரிப்பூ பறிக்கலாம் அப்படின்னா டைம் ஆகிடுச்சி. இப்போ ஒரு ஆறு மணி அஞ்சரை மணி ஆகிடுச்சி. சரி ஆறு மணிக்கெல்லாம் விளக்கேற்றணும் அப்படின்றதுனால அலரிப்பூ பறிக்கலை. வீட்டில் இருந்த சாமந்தி பூவை அட்ஜ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. அலரிப்பூவில் துளசி வச்சு கட்டி சாமிக்கு கோ போட்டோம்னா சூப்பராக இருக்கும். முரு முருகருக்கும் ரொம்ப பிடிக்கும், விநாயகருக்கும் ரொம்ப பிடிக்கும், பெருமாளுக்கு, இவங்களுக்கெல்லாம் அலரிப்பூ ரொம்பவுமே பிடிக்கும். அப்படின்றதுனால நம்ம செடி இருக்கிறதுனால டைம் இருக்கிறப்ப பறித்து கட்டி போடுவேன். டைம் இல்லாத டைமில் வீட்டில் சாமந்தி பூ எப்போவுமே கொஞ்ச நாளும் இருக்கும். சாமந்தி பூ இல்லைன்னா ரோஸ் பூ ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் என்ன வச்சுக்கலாம் ஒரு ஒரு பூவாக அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் நானுமே தலை மூஞ்சியெல்லாம் கழுவிக்கிட்டு வ விளக்கேத்திட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிலாக்ஸாக உக்காஞ்சி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். குட்டி பொண்ணு இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் போர் அடித்தது. இருந்தாலுமே நிம்மதியாக இருக்கலாம் கொஞ்ச நேரம், இன்றைக்கி ஒரு நாளாச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த சிலிண்டருக்கார் இப்படி பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு கரண்ட்டும் அப்பப்போ போய் போய் வந்துட்டு இருந்தது. ஒரு படம் பார்க்கறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே அப்பா சாமி. சரின்னு சொல்லிட்டு அப்படி. ஆனால் குட்டி பொண்ணு இல்லாதது ஒரு ஆ அவள் எப்போவுமே கூடவே இருந்துட்டு டக்குன்னு எங்கேனா போயிட்டாள்னா மனசு கொஞ்சம் கஷ்டமாக ஒரு மாதிரி வருத்தமாகவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கு சமையல் செய்யணும்ல, போயிருக்கிறவங்கெல்லாம் வருவாங்க. சமையல் செஞ்சு வைக்கலன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க. ஏன்னா குட்டி பொண்ணு இருந்தால் குட்டி பொண்ணு பார்த்துக்கிட்டு சமையல் செய்கிறது கஷ்டமாக இருக்கும். அவள் தான் இல்லையே அப்படின்றதுனால ஈஸியாக சாப்பாடு சாம்பார் வச்சுட்டு அப்பளம் கொஞ்சம் இருந்தது, சூடாக பொரிச்சிக்கலாம், சாப்பிட்றப்போ அப்பளம் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருந்தேன். வெறும் சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு சாம்பாருமே பருப்பு ஒரு சைடு குக்கரில் போட்டு வச்சுட்டு இருந்தேன். போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துட்டு இருந்தேன். அந்த படம் முடிஞ்சிடுச்சு. சரி வேறு என்ன காமெடி கீமெடி கொஞ்ச நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு முருகருக்குமே தீபமெல்லாம் போட்டுட்டு ஊதுபத்தியெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வெளியே போய் துளசி செடிக்கு ஒரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு நல்லபடியாக உக்காஞ்சி ஒரு அரை மணி நேரம் உக்காஞ்சி நிம்மதியாக ரிலாக்ஸாக உக்காஞ்சிட்டு இருந்தேன். உக்காஞ்சி கொஞ்ச நேரத்துலேயே ஃபோன் பண்ணிட்டாங்க, தண்ணி காய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு தண்ணி காய வைக்கிறதுக்கு இந்த அடுப்பு நல்லா வெயில் நேரத்தில் தண் அடுப்பு பற்ற வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வேறு மழை வேறு பெஞ்சிட்ருக்கு, எப்படி பற்ற வைக்க போகிறேனோ அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி காய வைக்கிறதுக்காக, ஏன்னா காலையில் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பணும். அந்த டைமில் எழுந்து நம்மளால் அடுப்பு பற்ற வச்சு நம்ம நாலு மணி நாலரைக்கு எழுந்தாலும் அடுப்பு பற்ற வச்சு தண்ணி அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அதுக்குள்ளேனா நம்ம நாலு மணிக்காச்சும் எழுந்து அந்த அடுப்பு பற்ற வச்சு அந்த தண்ணி சூடாகி குளித்து முடிச்சுட்டு எல்லா வேலையும் பண்ணுறதுக்கே லேட் ஆகிடும் அப்படின்றதுனால ஈவினிங்லேயே குளிச்சுட்டு படுத்துருவாங்க. காலையில் எழுந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு பச்சை தண்ணியிலே கழுவிட்டு போயிடுவாங்க. அப்படின்றதுனால பற்ற வச்சு அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக சோகமாகி போச்சு. ஏன்னா குட்டி பொண்ணும் இல்லையா, யாருமே இல்லை, நான் மட்டும் தனியாக ஒண்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. சின்ன வயசுலலாம் அம்மா வீட்டில் இருக்கிறப்ப அந்தளவுக்கு தெரியாது. ஏன்னா கொல்லிக்கு போய்க்கின்னு வந்துக்கின்னு அப்படி இருப்பேன். தங்கச்சிங்க ரெண்டு பேர், ஒன்றுத்துக்கு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்றதுனால அவ்வளோ தெரியல. நீ குட்டி பொண்ணும் இல்லாததுனால எப்போவுமே நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான் இருப்பேன். அவளும் இல்லாததுனால எனக்கு மனசுக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறது, அவள் வர வரையும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதுனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உக்காஞ்சிட்டு இருந்தேன். உக்காஞ்சிக்கிட்டு எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு, எப்போ தான் வருவாளோ. பஸ்ஸில் வந்தாவாச்சும் கரெக்டாக ஒரு டைமிங் ஏழு மணினா ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. ஏழு மணி எட்டு மணி ஆகிடுச்சி, அப்போவுமே வரல. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபோன் பண்ணி கேட்டால் வந்துட்டுருக்கேன், கிட்ட வந்துட்டேன் கிட்ட வந்துட்டேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அப்படியே உக்காஞ்சிட்டு இருந்தேன். அப்படியே உக்காஞ்சி கொஞ்ச நேரம் கொ ஃபோன் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்த கொஞ்ச நேரத்தில் குட்டி பொண்ணுமே வந்துட்டாங்க. அப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அவங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு உரிச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ஊட்டினதுக்கப்புறமா தான் எனக்கு மனசே நிறைவாக இருந்தது. ஒரு நாள் கூட விட்டு இல்லாமல் டக்குன்னு இருந்ததும்.